Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே. ஹalleluya, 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 ஹalleluya. அபிஷேகநாதரே, ஆளுகை செய்கிறவரே, ஆட்கொள்ளுகிறவரே, அனல் மூட்டுகிறவரே, அன்பின் ஆவியை ஊற்றுகிறவரே, இயேசுவின் அன்பின் அக்கினியால் எங்களை பற்றி எரிய பண்ணுகிறவரே, நிரந்தரமானவரே, நித்திய பிதாவே, சத்தியத்தின் ஜீவனே. ஹalleluya, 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 ஹalleluya. அப்பா, உமது பிரசன்னம் எங்களை மூடிக்கொள்ளட்டும் ஐயா. உமது பிரசன்னம் எங்களை மறைத்துக் கொள்ளட்டும் அப்பா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஆராதிக்கிறோம், நமஸ்கரிக்கிறோம், தொழுது கொள்கிறோம் ஐயா. சர்வ வல்லமையுள்ள தேவனே, ஹalleluya. அந்த நாளுக்காக நன்றியப்பா. உமது தெய்வீக பிரசன்னத்துக்காக நன்றியப்பா. உமது பிரசன்னம் எங்கள் மத்தியில் இருக்கிற கிருபைக்காக நன்றி ஐயா. இந்த வளாகம் முழுவதும் உமது இயேசுவின் நாமத்தினாலும் இயேசுவின் ரத்தத்தினாலும் இயேசுவின் வார்த்தையினாலும் நாங்கள் முத்திரையாக வைக்கிறோம் ஐயா. இறைச்செய்தி கேட்கக்கூடி வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா நீர் பேர் பேராய் தொட்டு ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். அவர்கள் உள்ளத்துல நீர் பேசும்படி ஜெபிக்கிறோம். பாறை உடைக்கும் சம்மட்டை போன்ற இறைவார்த்தை அவர்களுக்குள்ளாக புறப்பட்டு போகிற பொழுது அப்பா விடுதலை அக்கினி இறங்கும்படி ஜெபிக்கிறோம். தகுதி இல்லாத அந்த அடிமையை மறைத்து நீர் வெளிப்படுத்தும்படியாய் கூட ஜெபிக்கிறோம் ஐயா. உமது நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும் ஐயா. உனது வலுவின்மையில் என் வல்லமை நிறைவாய் வெளிப்படும் என்று சொன்னவரே, நீரே பேசும் ஐயா. இந்த அடிமையை மறைத்து நீர் பேசுங்கப்பா. இயேசுவின் நாமத்துல தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஐம்பெரும் ஆசைகள் என்கிற தலைப்பிலே நற்செய்தியை பறைசாற்றிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உலகின் மீதும் அதில் உள்ளவைகள் மீதும் அன்பு செலுத்தாதீர்கள்.
உலகத்தின் மீதும் அதில் உள்ளவைகளின் மீதும் நீங்கள் அதிகம் அன்பு செலுத்தினால் தேவனின் மீதும் பரலோகத்தின் மீதும் உங்களுக்கு அன்பும் இருக்காது, ஆசையும் இருக்காது. உலகிலே மனிதனாக பிறந்த எல்லோருக்குமே ஆசைகள் உண்டு. இல்லறத்தாருக்கும் ஆசைகள் உண்டு, துறவரத்தாருக்கும் ஆசைகள் உண்டு. உங்கள் ஆசைகள் பரிசுத்தமான ஆசைகளாக இருந்தால் அது உங்களை பரலோகத்திலே கொண்டு போய் சேர்க்கும், உங்களை உயர்த்தும், மா மனிதராக்கும், இறுதியில் உங்களை பரலோகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். உங்கள் ஆசைகள் பாவத்திற்கு இட்டு செல்லுகிற ஆசைகள், கீழ்த்தரமான ஆசைகளாக இருந்தால் பாதாள படுகுழியிலே கொண்டு போய் சேர்க்கும், அழிவை கொண்டு வரும். இன்று பல குடும்பங்களை அடிமைப்படுத்தி வைத்திருப்பது பேராசை. பேராசை பிரியமானவர்களே, அதிலும் குறிப்பாக ஐம்பெரும் ஆசைகள் குடும்பத்திற்குள் நுழைந்து குடும்பத்தையே உடைத்து சின்ன பின்னமாக்கி சிதைத்துக் கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பணத்தாசை, பதவியாசை, பொருளாசை, சொத்தாசை, உடலாசை. தினமும் திகைக்க வைக்கும் அளவிற்கு புதிய கண்டுபிடிப்புகள் ஒருபுறம் என்றால், மனிதமே செத்து போய்விட்டதா என்று எண்ணும் அளவிற்கு அக்கிரமங்களும் அநியாயங்களும் கீழ்த்தரமான செயல்களும் தினம் தினம் பெருகிக் கொண்டே இருக்கின்றதை நாம் பார்க்கிறோம். காரணம் ஐம்பெரும் ஆசைகள். பிரியமானவர்களே, இறைச்செய்தி நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே உங்கள் ஆசைகள் பரிசுத்தமான ஆசைகளாக இருந்தால் படைத்தவருக்கு நன்றி செலுத்துங்கள். உங்கள் ஆசைகள் பாவத்திற்கு இட்டு செல்லக்கூடிய ஆசைகளாக இருந்தால் வேரோடு பிடுங்கி எறியுங்கள். ஐம்பெரும் ஆசைகளை உங்கள் இதயத்திலிருந்து இப்பொழுதே வேரோடு பிடுங்கி எறியுங்கள். பிரியமானவர்களே, நம் தாவீது ராஜாவுக்கு ஒரு ஆசை இருந்தது. சிறு வயது தொடங்கி இளமை பருவம், முதுமை வரைக்கும், இறுதி மூச்சு வரைக்கும் வேற்றிடங்களில் வாழும் ஆயிரம் நாட்களை பார்க்கிலும் உமது ஆலய முற்றத்தில் இருப்பதே எனக்கு மேலானது என்கிற ஆசை. ஆம் பிரியமானவர்களே, என் ஆண்டவர் அவருக்கு தந்த பரிசு என்ன தெரியுமா? ஆடு மேய்த்த தாவீதை அரசனாக உயர்த்தினார். அவர் பிரசன்னத்திலேயே இருந்தார். பிரியமானவர்களே, இறைச்செய்தியை கேட்டுக்கொண்டிருப்பவர்களே, ஐம்பெரும் ஆசைகளை உங்கள் இதயத்திலிருந்து வேரோடு பிடுங்கி எறியுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
சபை உரையாளர் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பண ஆசை உள்ளவருக்கு எவ்வளவு பணம் இருந்தாலும் ஆவல் தீராது. செல்வத்தின் மேல் மிகுந்த ஆசை வைப்பவர் அதனால் பயனடையாமற் போகிறார். இதுவும் வீணே.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஒருவருக்குள் பணத்தாசை வந்துவிட்டது என்றால் இரவும் பகலும் உண்ணாமலும் குடியாமலும் ஓடி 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 உழைத்து பணம் சேர்க்கின்றார். இன்னும் ஒரு சிலர் அடாவடித்தனம் பண்ணி அதிக வட்டி வாங்கி போதைப் பொருட்களை விற்று விபச்சார வேசித்தனம் செய்து, ஏன் ஒரு படி மேலே போய் தன் உடல் உறுப்புகளையே விற்று கூட பணம் சேர்க்கின்றார்கள். வேதத்துல ஒருவர் குறித்து நாம் பார்க்கிறோம். யோவான் பனிரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் இயேசுவை அறிந்த, இயேசு கூடவே இருந்த யூதாஸ் அவரை குறித்து வேதத்தில் இப்படியாக இந்த வசனத்திலே சொல்லப்படுகிறது. அவனிடம் பணப்பை இருந்ததாகவும் அவன் ஒரு திருடனாகவும் அதில் போடப்பட்ட பணத்திலிருந்து அவ்வப்போது எடுத்துக்கொள்கிறவனாகவும் இருந்ததாக வேதத்தில் சொல்லப்படுகிறது. இந்த பணத்தாசை கொண்ட யூதாஸ் கடைசியில் பணத்துக்காக இயேசுவையே காட்டி கொடுக்கவும் துணிந்தான். இறுதியில் வயிறு வெடித்து உடலெல்லாம் சிதறி மரித்து போனான். ஈன புத்தி படைச்சவனே யூதாஸ் காரியோத்து, இந்த கோண புத்தி எப்படி வந்தது சொல்லு காரியோத்து. ஈன புத்தி படைச்சவனே யூதாஸ் காரியோத்து, இந்த கோண புத்தி எப்படி வந்தது சொல்லு காரியோத்து. பணத்துக்காக ஆசைப்பட்ட யூதாஸ் காரியோத்து, பணத்துக்காக ஆசைப்பட்ட யூதாஸ் காரியோத்து, இயேசுவை காட்டி கொடுத்தாயடா யூதாஸ் காரியோத்து, இயேசுவை காட்டி கொடுத்தாயடா யூதாஸ் காரியோத்து. ஹalleluya.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
மரித்து போனான் பிரியமானவர்களே. இயேசு கூடவே இருந்தவன் நிலை வாழ்வை இழந்து போனான். காரணம் பணத்தாசை. வேதத்தில் இன்னொரு நபரையும் குறித்து பார்க்கிறோம். லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரத்திலே சக்கேயு என்னும் ஒரு செல்வர் இருந்தான். இயேசுவை அறியாத ஒருவன். சக்கேயு என்னும் செல்வந்தன் குள்ளனாக இருந்தான். வரி தண்டுவோருக்கு தலைவனாக இருந்தான். பாவி என்று பலராலும் பழித்துரைக்கப்பட்டவனாகவும் இருந்தான். இந்த சக்கேயுக்கு ஒரு ஆசை வந்தது, எப்படியாவது இயேசுவை காண வேண்டும், எப்படியாவது இயேசுவை பார்க்க வேண்டும் என்று ஒரு ஆசை. குள்ளம் பாத்தீங்களா, அத்தி மரத்துல ஏறிக்கிட்டாப்ல. எங்க இயேசு வராருன்னு தேடுறாப்ல. தேடி இயேசு வந்ததும் இயேசுவை காண ஆசை கொண்டதை என் இயேசு கண்டார். சக்கேயுவே, விரைவாய் இறங்கி வா, இன்று நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்றார். அவ்வளவுதான், ஒரே ஓட்டம். சக்கேயு இயேசுவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வர்றாரு. இயேசு வீட்டுக்குள் வந்ததும் சக்கேயு எழுந்து நின்று, என் உடைமைகளில் பாதியை நான் ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன், எவரிடமாவது பொய் குற்றம் சுமத்தி எதையாவது கவர்ந்திருந்தால் நான்கு மடங்காக திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று இயேசு உள்ளே வந்ததும் பாவ அறிக்கை செய்கிறான், பாவத்திற்கான பரிகாரமும் செய்கிறான். இயேசு இன்று இந்த வீட்டுக்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொன்னார். உலகின் மீட்பர் சக்கேயுவின் வீட்டுக்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொன்னார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பணத்தாசை கொண்டவர்களே, மனம் மாறுங்கள், மனம் மாறுங்கள். உண்ண உணவும் உடுக்க உடையும் இருந்தாலே போதும் என்று இருங்கள். மனநிறைவு கொள்ளுங்கள். அடுத்தவர்களை ஏமாத்தி பொய் சொல்லி சேர்த்த பொருள் ஒருவனுடைய உயிரையே குடித்துவிடும். மாண்டு போனான், மரித்து போனான் யூதாஸ் காரியோத்து. மரித்து போவதற்கு முன்னால் மனம் மாறு, பாவ அறிக்கை செய், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உனக்கு உரிமையாக்கிக் கொள். இருக்கின்றவர்கள் இல்லாதவர்களோடு பகிர்ந்து வாழுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
சக்கேயுவை போல பாவ அறிக்கை செய்து பாவ பரிகாரம் செய்து உங்கள் வீடும் உங்கள் குடும்பமும் உன் சந்ததியும் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் மனம் மாறு. அரசாங்கத்திற்கு வரி கட்டாமல் வரி ஏய்ப்பு செய்து பல வங்கிகளிலும் உள்நாடுகளிலும் வெளிநாடுகளிலும் கருப்பணமாக மறைத்து வைத்திருப்பவர்களே, மனம் மாறுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
நீதிமொழி பனிரெண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
சதித்திட்டம் வகுப்போர் தம்மையே ஏமாற்றிக் கொள்வர், பொது நலத்தை நாடுவோர் மகிழ்ச்சியோடு இருப்பர்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Goliath என்னும் பெயருடைய ஒரு பெலிஸ்தியன் இஸ்ரேல் மக்களிடையே வந்து தினமும் நாற்பது நாள் அச்சுறுத்தி கொண்டிருந்தான். அந்த பெலிஸ்தனை எதிர்த்து நிற்க ஒருவராலும் முடியவில்லை. ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்ட தாவீது என்னும் இளைஞன் கோலியாத்தை முறியடிக்க முன் வந்தான். சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த என் தேவன் இந்த பெலிஸ்தின் கைக்கும் தப்புவிப்பார் என்று நம்பி கையில் வாளேதும் இல்லாமல் கல்லையும் கவனையும் கொண்டு கோலியாத்தை முறியடித்தார். மாபெரும் வெற்றி சிறந்தார். Praise the Lord.
Praise the Lord.
Israel நாடெங்கும் ஆர்ப்பரிப்பு, ஒரே மகிழ்ச்சி, சந்தோஷம். நகரத்தில் உள்ள பெண்கள் எல்லாரும் சேர்ந்து இசைக்கருவிகளை எடுத்துக்கொண்டு ஆடி பாடிக்கொண்டு சவுல் அரசரை சந்திக்க சென்றார்கள். இஸ்ரேலில் உள்ள பெண்கள் இவ்வாறாக பாடினார்கள். சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பத்தாயிரம். சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பத்தாயிரம் என்று பாடினார்கள். அவ்வளவுதாங்க. நம்ம சவுல் அரசருக்கு பொறாமை வந்து விட்டது. தாவீதின் மீது பொறாமை. இன்னும் அவனுக்கு எஞ்சி இருக்கிறது இந்த பதவி மாத்திரம் தானே, இந்த ராஜ்யத்தை தவிர எல்லாமே அவனுக்கு கிடைத்தாயிற்று. எப்படியாவது இந்த தாவீதை போட்டு தள்ளணும். கொலை செய்ய அவன் சதி திட்டம் தீட்டினான். பிரியமானவர்களே, சவுல் அரசர் ஏராளம் முயற்சி செய்தார் தாவீதை கொலை செய்ய. முயற்சிகள் அத்தனையும் தோல்வியிலே முடிந்தது. இறுதியில் சவுல் தம் வாளை எடுத்து தாமே அதன் மீது விழுந்து மடிந்து போனான். பதவி ஆசையால் பறிபோனது சவுல் அரசனின் உயிர். Praise the Lord.
Praise the Lord.
Saul அரசன் மரித்த பிறகு தாவீது ராஜா அரசரானார். தாவீதோட சொந்த மகன் அப்சலோம் அப்பாவுடைய பதவியை பறித்து கொள்ள நினைத்து அப்பாவை நாட்டை விட்டே துரத்துறார். தாவீது நாட்டை விட்டே ஓடுறார். ஓடினாலும் இவன் பின்னாடியே ஒரு கோவேறு கழுதையின் மீது ஏறி தன் அப்பாவை பதவி ஆசையால் கொலை செய்ய நினைத்து பின்னாடியே போய் கொண்டிருக்கும் பொழுது தாவீதுடைய பணியாளர்களை எதிர்கொள்ள நேர்ந்தது. அப்பொழுது அப்சலோமின் தலை கருவாலி மரத்தில் சிக்கிக்கொள்ள விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே தொங்கினான்.
அப்சலோம் வெட்டி கொல்லப்பட்டான். பிரியமானவர்களே, பதவி ஆசை கொண்டு சதி திட்டம் தீட்டிய சவுல் அரசரும் அப்சலோமும் மடிந்து போனார்கள், ஏமாந்து போனார்கள், அழிந்து போனார்கள், மாண்டு போனார்கள். இவர்கள் எத்தனை பேர் துரத்தினாலும் ஆண்டவர் தாவீதோடு கூட இருந்ததால் தாவீதை ஒன்றும் செய்ய முடியல. பிரியமானவர்களே, நீங்கள் இரவும் பகலும் இறை வார்த்தையை வாசித்து தியானித்து இயேசுவோடு கூட நடக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு எதிராக எத்தனை போர்க்கருவிகள் எழும்பினாலும் உங்களை வந்து தொடவே முடியாது. பிரியமானவர்களே, இயேசு உங்க கூடவே இருந்து உங்களை பாதுகாப்பார். Praise the Lord.
Praise the Lord.
பதவியில் இருப்பது பொது நலத்துக்காக பிரியமானவர்களே, பிறருக்கு தொண்டு செய்ய. அப்பொழுதுதான் உங்கள் இதயத்தில் மகிழ்ச்சியும் சமாதானமும் இருக்கும். நான் தான் நான் தான் என்று தலைகணத்தோடு இருக்காதீர்கள். ஆண்டவர் முன் உங்களை தாழ்த்துங்கள். எப்பொழுதும் ஆண்டவரோடு இணைந்திருங்கள். பதவி ஆசை உங்கள் உள்ளத்தில் வராதபடி பார்த்து கொள்ளுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஒரு நபரிடம் பொருளாசை இருக்கும் என்றால் அங்கே பொய்யும் திருடும் நிச்சய நிச்சயமாக இருக்கும். இதுவும் வேணும், அதுவும் வேணும், அதுவும் வேணும், இதுவும் வேணும், பார்க்கறது எல்லாமே வேண்டும் என்று ஆசைப்படும். ஆம் பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானை நோக்கி போய்க் கொண்டிருந்த பொழுது வெற்றி நடை போட்டு போய்க் கொண்டிருக்கிறார்கள். குறுக்கே எரிகோ மதில். ஆண்டவர் யோசுவாவிடம் வல்ல சக்தியோடு ஆரவாரமாக துதியுங்கள், எரிகோ மதில் உடையும் என்று சொன்னார். ஆனால் ஒரு கட்டளை, யோசுவா, எரிகோ நகரத்துக்குள்ளிருந்து ஒரு பொருளை கூட தொடக்கூடாது. இதுதான் தேவனுடைய கட்டளை. எக்காளம் முழங்கினார்கள், எரிகோ மதில் இடிந்தது, ஆர்ப்பரித்தார்கள், நகரத்தை ஒண்ணுமில்லாமல் ஆக்கினார்கள். ஆக்கான் என்கிற ஒரு ஆள் மட்டும் நகரத்துக்குள்ளே இருந்து ஒரு சில பொருட்களை எடுத்துக்கொண்டான். வாசிக்க கேட்போம். யோசுவா ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம்.
அழிவுக்குரியவற்றுள் ஓர் அழகான பாபிலோனிய மேலாடையையும் ஒரு கிலோ முன்னூறு கிராம் வெள்ளியையும் ஐநூற்று எழுபத்தைந்து கிராம் தங்க கட்டியையும் கண்டேன். அவற்றின் மீது ஆசை வைத்து அவற்றை எடுத்து கொண்டேன். எனது கூடாரத்திற்குள் வெள்ளி அடிப்பகுதியில் இருக்க அவற்றை தரையில் புதைத்து வைத்துள்ளேன் என்றான்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
வழக்கமாக வெற்றி நடை போட்ட யோசுவாவின் சேனை தோல்வியை சந்திக்கிறது. தோல்வியை சந்தித்தவுடன் யோசுவா ஆண்டவரின் பாதத்தில் முகம் குப்புற விழுந்து மன்றாடுகிறார். அப்பொழுது ஆண்டவர், யோசுவா, ஏன் முகம் குப்புற விழுந்து கிடக்கிறாய்? எழுந்திரு, இஸ்ரவேலர் பாவம் செய்தனர் என்றார். ஒரு ஆள் செய்த பாவம் அவன் சந்ததிக்கே அழிவு, அவன் குடும்பத்துக்கே அழிவு. ஆக்கானும் அவனை சார்ந்தவர்களும் கல்லால் எறிந்து கொல்லப்பட்டனர். பிரியமானவர்களே, ஒரு குடும்பத்திற்கு ஒரு திருடன் ஒரு பொய்யன் இருந்தால் போதும், உங்க குடும்பமே தரைமட்டமாகி போகுங்க. மனம் மாறுங்க.
மனம் மாறுங்க. உன் குடும்பமும் உன் சந்ததியும் உன் வீடும் ஆசீர்வதிக்கப்பட மனம் மாறுங்க. இன்று ஏராளமான குடும்பங்களில் எடுத்து பாருங்க, இஎம்ஐ, லோன், தண்டல். காரணம் என்ன? பொருளாசை. பிரியமானவர்களே, மனம் மாறுங்கள். நீதிமொழி இருபத்தொன்னு ஆறாவது வசனம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கு, ஒரு ஒரு பொய் பேசி சேர்க்கும் பொருள் அதை வைத்திருப்போரின் உயிரையும் அது வாங்கி விடுமாம். ஆக்கான் மரித்து போனான். பிரியமானவர்களே, ஒன்னு தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் பவுல் இப்படியாக கூறுகிறார், பொருளாசையை எல்லா தீமைகளுக்கும் ஆணிவேர். சிலர் விசுவாசத்தினின்று நெறிப்பிழந்து பல தீமைகளை தாங்களாகவே தங்கள் தலைமீது வருவித்துக் கொள்கிறார்கள் என்று அலசி பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் கஷ்டப்படுகிறீர்கள், வட்டியும் அசலுமாய் நிற்கிறதே, வாங்கின கடன் இப்படி இருக்கிறது என்று நிறைய குடும்பங்கள் அங்கலாய்க்கிறது. எங்களுக்கு போன் கால்ஸ் வருதுங்க, அத்தனை கடன் தொகை நிலுவையில நிற்கிறது, என்ன பண்றதுன்னு தெரியல. எத்தனை செய்தி நம்ம கேட்கிறோம் நியூஸ் பேப்பர்ல, பெரிய கம்பெனில பெரிய தொழிலதிபர், கை நிறைய சம்பளம், ஆனாலுமே கூட அவன் மரித்து போனதாக நம்ம நியூஸ் பேப்பர்ல வாசிக்க கேட்கிறோம். காரணம் என்ன? பொருளாசை. பிரியமானவர்களே, மனம் மாறுங்கள். எபிரேயர் பதிமூணாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் இப்படியாக சொல்லப்படுகிறது, பொருளாசையை விலக்கி உள்ளதே போதும் என்றிருங்கள். உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன் என்று சொன்ன நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
நீதிமொழி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்து மற்றும் பதினோரு இறைவசனங்களை வாசிக்க கேட்போம்.
வழி வழி சொத்தின் எல்லையை மாற்றி அமைக்காதே. உன் நிலத்தின் எல்லையை தள்ளி தள்ளி திக்கற்றவர்களின் நிலத்தை எடுத்துக்கொள்ள முயலாதே. ஏனெனில் அவர்களின் மீட்பர் வல்லவர். அவர் அவர்கள் சார்பில் உனக்கு எதிராக வழக்காடுவார்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஒன்னு அரசர்கள் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்று முதல் பதினேழு வரைக்கும் உள்ள இறைவார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆகாபு அரசனின் அரண்மனைக்கு அருகே ஒரு திராட்சை தோட்டம் இருந்தது. அது நாபோத் என்பவருடைய திராட்சை தோட்டம். ஆகாபு அரசன் நாபோத்திடம் போய், அந்த திராட்சை தோட்டத்தை எனக்கு கொடுத்துடு, நான் அதை காய்கறி தோட்டமாக்கி கொள்கிறேன், உனக்கு அதற்கு பதிலாக உனக்கு நல்ல ஒரு திராட்சை தோட்டத்தையோ அல்லது வெள்ளியையோ நான் பணமாக கொடுத்து விடுகிறேன் என்கிறார். பேராசை கொண்ட ஆகாபு அரசன் நாபோத்திடம் பேரம் பேசுகிறான். நாபோத், என் மூதாதையர் சொத்தை நான் உன் கையில் கொடாதவாறு என் தேவன் என்னை காப்பாராக என்று சொல்லுகிறார். அவ்வளவுதாங்க. ஆகாபு அரசனுக்கும் ஈசபேல் அரசிக்கும் வருத்தம். ரெண்டு பேரும் லாவகமாக சூழ்ச்சி செய்து நாபோத்தை கொன்று போட்டனர். ஆகாபு அரசனின் குடும்பம் தரைமட்டமானது. பிரியமானவர்களே, எல்லைக்கல்லை மாற்றி வைக்காதீர்கள். பிறருடைய சொத்துக்கு ஆசைப்படாதீர்கள். ஒரு அடி கூட ஆசைப்படாதீர்கள்.
பிரியமானவர்களே, வரப்பில் நடப்பதற்கூட இடமில்லாதபடிக்கு பயிர் வைப்பவர்களே, மனம் மாறுங்கள். உங்க இடத்தின் எல்லையோடு நில்லுங்கள். அடுத்தவர்கள் சொத்துக்கு ஆசைப்படாதீர்கள். பிரியமானவர்களே, நடந்த ஒரு நிகழ்வு. எனக்கு ஒரு சகோதரனை தெரியும். அண்ணன் தம்பி ரெண்டு பேருங்க அந்த குடும்பத்துல. குக்கிராமம். அண்ணனுக்கு பேங்க்குக்கு போகிறதுக்கோ அல்லது மற்ற மற்ற வெளி உலக அறிவு இல்லாத ஒரு நபர். இன்னைக்கு உயிரோட இல்லை அந்த அண்ணன். ஆபீஸுங்களுக்கெல்லாம் போக தெரியாது பார்த்தீங்களா? அண்ணனுடைய சொத்தையும் சேர்த்து தம்பி பத்திரப்பதிவு செய்துகிட்டார். இன்னைக்கு அண்ணன் மரித்து போய்விட்டார். அண்ணி அவங்க குடும்பம் எல்லாமே நல்லா இருக்காங்க. உண்மையிலே நல்லா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க, நிம்மதியா இருக்காங்க. ஆனா அந்த தம்பி அண்ணனுடைய சொத்தை சேர்த்து எழுதினாரே தம்பி, இந்த நிமிஷம் வரைக்கும் குடும்பத்துல நிம்மதி இல்லைங்க. என் கண்ணுக்கு முன்னாடி நான் பார்த்துட்டு இருக்கிற குடும்பம், அதனால உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். மனம் மாறுங்கள் பிரியமானவர்களே, மனம் மாறுங்கள். அடுத்தவர்கள் எல்லைக்கு ஆசைப்படாதீர்கள். தேவாதி தேவன் திருப்பி அடிக்கும் போது நீங்க தாங்க மாட்டீங்க. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, யாரும் பார்க்கலன்னு நினைக்காதீங்க. ஒருத்தர் மேல இருந்து பார்த்துட்டே இருக்கார். அச்ச நடுக்கத்தோடு மனம் மாறுங்கள். அச்ச நடுக்கத்தோடு மனம் மாறுங்கள். பாவ அறிக்கை செய்து பரிசுத்தமாகுங்கள். உபவாசித்து ஊக்கமாக ஜெபியுங்கள். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். தப்பி பிழைக்க ஒரே நாமம், இந்த தரணியின் மீது தரப்பட்ட நாமம் இயேசுவின் நாமம். பாவ அறிக்கை செய்து பரிகாரம் செய்யுங்கள். மனம் மாறுங்கள். உங்கள் குடும்பம் மீட்கப்படும். Praise the Lord.
Praise the Lord.
ஒன்னு யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினாறு பதினேழு இறைவசனங்களை வாசிக்க கேட்போம்.
ஏனெனில் உலகு சார்ந்தவையான உடல் ஆசை, இச்சை நிறைந்த பார்வை, செல்வச் செருக்கு ஆகியவை தந்தையிடமிருந்து வருவன அல்ல, அவை உலகிலிருந்தே வருபவை. உலகம் மறைந்து போகிறது, அதன் தீய நாட்டங்களும் மறைந்து போகின்றன. ஆனால் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவர் என்றும் நிலைத்திருப்பார்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நாம் எல்லோருமே தூய ஆவி தங்கும் ஆலயம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் விலை கொடுத்து மீட்டிருக்கிறார். ஆகவே நீங்கள் உங்களுக்குரியவர்கள் அல்ல. உங்கள் உடலால் கடவுளை மகிமை சேருங்கள். உடல் ஆசைக்கு ஒருபோதும் இடம் கொடுக்காதீர்கள். குடி, விபச்சார வேசித்தனம், போதைப்பொருள் உபயோகிப்பது, பொய், புரணி, கெட்ட வார்த்தை, அசுத்த படங்களை தள்ளி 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 பார்ப்பது, ரகசிய பாவ பழக்கங்கள் எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளி வையுங்கள். இன்றோடு உடல் ஆசையை நிறுத்துங்கள், பாவத்தை நிறுத்துங்கள். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு பெண்ணை இச்சையோடு நோக்கினாலே அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று என்று சொல்லப்படுகிறது. விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை மன்னித்தவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, ரகசிய பாவ பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு காம வரிகள் அடங்கிய பாடல் வரிகளை மனம் நெகிழ சந்தோஷத்தோடு ரகசியமாய் கேட்டுக்கொண்டிருப்பவர்களே, மனம் மாறுங்கள்.
காம வரிகள் அடங்கிய பாடல் புத்தகங்களையும் காம உணர்வுகளை தூண்டக்கூடிய சினிமா படங்களையும் பார்த்து கொண்டிருப்பவர்களே, மனம் மாறுங்கள். உன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தங்கும் ஆலயமாய் நீ இருப்பதால் பாவத்தை நிறுத்து, இயேசுவுக்காக அர்ப்பணி. இனி பாவம் செய்யாதே, நானும் தீர்ப்பிடேன் என்று சொன்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் இப்பொழுதே ஒரு ஊதாரி மகன் வந்தது போல ஓடி வந்துடுங்க. அவருடைய செட்டைக்குள்ளாக, அவருடைய ரக்கைக்குள்ளாக அடைக்கலம் புகுந்து கொள்ளுங்க, காப்பாற்றப்படுவீங்க. Praise the Lord.
Praise the Lord.
காசா நகரத்து கதவையே தன் தோள் மீது சுமந்தவன், ஒரு கழுதையின் தாடை எலும்பை வைத்து ஆயிரம் பெலிஸ்தர்களை கொன்றவன், சிங்கத்தின் வாயையே கீறி கிழித்தவன் நம்ம சிம்சோன். உடல் ஆசையினால் உதிர்ந்து போனான். பிரியமான பெற்றோர்களே, பெரியோர்களே, பிள்ளைகளே, ஆசிரியர்களே, இறை ஊழியர்களே, மனம் மாறுங்கள். அழிந்து போவதற்கு முன்னால், ஏமாந்து போவதற்கு முன்னால், அசிங்கப்பட்டு போவதற்கு முன்னால், ஏளன பொருளாக்கப்படுவதற்கு முன்னால் மனம் மாறு. பரிசுத்தவானாகிய தாவீதும் பலவானான சிம்சோனும் ஆதி பெற்றோரும் வீழ்ந்தது இந்த கண்ணாலேயே. பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் கண்கள் மீது கை வைத்து, அப்பா இந்த கண்களில் நான் உமது மகத்துவத்தையே காணணும் என்று சொல்லி ஒப்பு கொடுங்கள். அப்பொழுது உங்கள் கண்கள் பரிசுத்தமாக்கப்படும். பல பாவங்களிலிருந்து நீங்கள் தப்புவிக்கப்படுவீர்கள். பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் மரணத்திலிருந்தும் நம்மை மீட்டெடுக்க வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உரிமையாக்கி கொள்ளுங்கள். ஒரு யோசேப்பை போல இந்த மாபெரும் தீச்செயலை செய்து என் தேவனுக்கு விரோதமாக தீங்கிழைக்கலாமா என்று சொல்லி போத்திப்பாரின் மனைவியை விட்டு ஓடினானே, அந்த யோசேப்பை போல பாவத்துக்கு விலகி ஓடுங்கள், பரிசுத்தமாகுங்கள். தினம் தினம் பாவத்துக்கு இழுக்கக்கூடிய நெகட்டிவ் போன் கால்ஸ்க்கும் உங்களை பாவத்திற்கு இட்டு செல்லக்கூடிய தீய நட்புகளுக்கும் விலகி இருங்கள். கட் பண்ணு அந்த நம்பரை, இன்னோட நிறுத்து, பிளாக்ல போடு, பேச வேண்டாம், நிறுத்துங்கள். பிரியமானவர்களே, மனம் மாறுங்கள். பிரியமான இளையோரே, சிறு பிள்ளைகளே, இன்னைக்கு ஒரு ஆசிரியர் என்னிடம் பகிர்ந்து கொண்டதை நான் கேட்டேன். ஒன்பதாவது படிக்கிற பிள்ளை கூட கன்சீவ் ஆயிருக்கிறதாக கேள்விப்பட்டேன். சிறு பிள்ளைகளே, பிஞ்சிலேயே பழுத்து போகிறவர்களே, மனம் மாறுங்கள், மனம் மாறுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
உங்களை பாவத்திற்கு இட்டு செல்லக்கூடிய அலகையின் நெகட்டிவ் வலைதளங்களுக்கு விலக்கி உங்களையே காத்து கொள்ளுங்கள். அலகையின் செயல்களை முறியடிக்க வந்த என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். உபவாசித்து ஊக்கமாக ஜெபியுங்கள். இயேசு நாமம் சொல்லி வல்லமையோடு துதியுங்கள். இரவும் பகலும் இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள். அவரோடு இணைந்து வாழுங்கள். ஐம்புலன்களையும் அடக்கி ஐம்பெரும் ஆசைகளுக்கு விலக்கி பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து பரலோகத்தை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
வாருங்கள் ஜெபிப்போம். பரிசுத்தரே, படைத்தவரே, ரத்தம் சிந்தி மீட்டவரே, பாவிகளையே தேடி மீட்க வந்தவரே, இந்த நாளுக்காக நன்றி ஐயா. இறைவார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொருவருக்காக நன்றியப்பா. இவர்களோடு கூட நீர் பேசினதற்காக நன்றி சுவாமி. பரிசுத்தமாக்குங்கப்பா. உமது கல்வாரி ரத்தம், சுத்திகரிக்கிற ரத்தம், பரிசுத்தமாக்குகிற ரத்தம், உமது வார்த்தையின் வல்லமை, உமது ரத்தத்தின் வல்லமை இப்போதே இவர்கள் மீது ஊற்றப்படட்டும், சுத்திகரிக்கப்படட்டும் அப்பா. உமது அன்புக்காக பாவத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து பரிசுத்தத்துக்கு தங்களையே அர்ப்பணித்து ஐம்புலன்களையும் அடக்கி ஐம்பெரும் ஆசைகளுக்கும் விலக்கி அப்பா இந்த பூமியில வாழக்கூடிய வாழ்க்கையை பரிசுத்தத்தோடு கட்டுப்பாட்டோடு வாழ்ந்து உண்மை வந்து சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை இறைச்செய்தி கேட்ட அத்தனை பேருக்கும் தாங்கப்பா. இயேசுவின் நாமத்துல தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
வசதியை தேடி ஓடாதே, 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 அது தொடுவானம், தொடுவானம், தொடுவானம். வசதியை தேடி ஓடாதே, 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 அது தொடுவானம், தொடுவானம். வசதிகள் நிறைவு தருவதில்லை, வானத்தை எவரும் தொடுவதில்லை. வசதிகள் நிறைவு தருவதில்லை, வானத்தை எவரும் தொடுவதில்லை. வசதியை தேடி ஓடாதே, ஓடாதே, அது தொடுவானம். பணமயக்கம் எல்லாவித தீமைகளின் தொடக்கம். சிற்றின்பம் எச்சரிக்கை உன்னை நடைபெணமாக்கிவிடும். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.